ஜம்மு முழுவதும் தற்போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பஞ்சாபின் ஒரு சில பகுதிகளிலும் ராஜஸ்தானின் ஒரு சில பகுதிகளிலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது ஜம்மு முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களோடு எமது செய்தியாளர் ஆண்டன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டன், தற்போது ஜம்மு முழுவதும் மின்தடையானது ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து ஒரு சில பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டிருந்த நிலையில் தற்போது ஜம்மு முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அங்கு கள நிலவரம் என்னவாக இருக்கிறது? இந்தியா எந்த வகையில் பதிலடி கொடுத்து வருகிறது பாகிஸ்தானுடைய தாக்குதலுக்கு? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், அதான் தொடர்ந்து அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் இது போன்று நாம் ஏற்கனவே பார்த்தது போல கிட்டத்தட்ட பாகிஸ்தான் எட்டு ஏவுகணைகளை தாக்கியதாக செலுத்தியதாக இந்திய தரப்பில் தெரிவிக்கப்பட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அனைத்துமே முறியடிக்கப்பட்டிருப்பதாக தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நான் பார்த்தது போல அங்கு முழுமையாக மின்தடையானது அமல்படுத்தப்பட்டு ஏற்கனவே சைரன்கள் ஒலிக்கப்பட்டு தொடர்ந்து வெடிச்சத்தம் கேட்டுக்கொண்டிருந்ததாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு நிலையில் தற்பொழுது அந்த சைரன்கள் மற்றும் வெடிச்சத்தங்கள் சற்று குறைந்திருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய தகவலானது தெரிவிக்கின்றது. இருந்தா இருந்தாலும் முழுமையாக இது இப்பொழுது தற்பொழுது இது நிறுத்தப்பட்டிருக்கின்றதா அல்லது தொடர்ந்து தாக்குதல் நடைபெற்று வருகின்றதா என்பது தொடர்பான தகவலானது இன்னும் முழுமையாக தெரியப்படுத்தப்படவில்லை. அதுபோல இதில் எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன, உயிரிழப்புகள் இருக்கின்றதா என்பது தொடர்பான தகவல்களானது இன்னும் வெளி இன்னும் வெளியாகவில்லை. இருந்த போதிலும் அங்கு ஒரு பதட்டமான ஒரு சூழல் தான் தொடர்ந்து நிலவி கொண்டிருப்பதாகவே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரவு நேரம் என்பதனால் தற்பொழுது முழுமையாக மின்தடை ஏற்படக்கூடிய காரண காரண காரணத்தினால் மக்களும் தற்பொழுது ஒரு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய, அங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஒரு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் தற்பொழுது தொடர்ந்து இந்த அந்த பகுதி அந்த பகுதி முழுவதிலுமேயே எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதி முழுவதிலுமேயே தற்பொழுது ஒரு முழுமையான உஷார் நிலையில் வைக்கப்பட்டு மக்களுக்கும் தொடர்ந்து பாதுகாப்பாக இருக்குமாறு ஏற்கனவே அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது போலவே அங்கிருக்கக்கூடிய அங்கு நிர்வாகங்களானது அங்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை ஏற்கனவே பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்க தங்க வைத்திருப்பதாகவும் தகவலானது தெரிவிக்கப்படுகின்றது. இருந்தாலும் தற்பொழுது அங்கு அசாதாரணமான ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிற நிலையில் தொடர்ந்து அந்த பாகிஸ்தான் நடத்தி வரக்கூடிய தாக்குதலுக்கு இந்தியா முழுமையான ஒரு பதிலடி கொடுத்து அதனை முற்றிலுமாக முறியடித்திருப்பதாகவும் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருப்பதாக.
கொண்டிருக்கின்றது. ஆஹ் நாம் பார்த்தது போல இன்றைய தினம் இது தொடர்பான தகவல்கள் முழுவதுமே ஆஹ் தொடர்ந்து மத்திய அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆஹ் இந்தியா எப்படி தாக்குதல் நடத்தியது, அதற்கு பாகிஸ்தான் இந்தியாவை பொறுத்தவரையில் தீவிரவாத முகாம்கள் மட்டுமே அவர்கள் இந்தியா இந்தியாவால் தாக்கப்பட்டது. ஆனால் பாகிஸ்தான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி செயல்படுவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. இதுபோல கடந்த காலங்களிலும் கூட பாகிஸ்தான் போர் நிறுத்த ஒப்பந்தங்களை மீறி பல்வேறு தாக்குதல்களை நடத்திய வரலாறும் இருக்கின்றது. அதுபோலவே தான் தற்பொழுது பாகிஸ்தான் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இதுபோன்று பொதுமக்கள் இலக்குகளில் அதுபோல இராணுவ இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தி நடத்தி வருவதாக இந்தியா பகிரங்கமாக ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றது. பாகிஸ்தானை பொறுத்தவரையில் பாகிஸ்தானும் அவர்கள் கூறியிருந்தார்கள், இந்தியா நடத்திய தாக்குதலுக்கு நாங்கள் அதற்கு பழிவாங்குவோம் என்று பாகிஸ்தான் கூறியிருந்தது பாகிஸ்தான் கூறியிருந்தது. அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்திய நிலைகள் மீது பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்தியா தொடர்ந்து அதற்கு எதிர்வினையாற்றி தற்பொழுது அதனை முறியடித்து வந்த முறியடித்து வருவதாகவே இந்திய தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் அங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகளை வீழ்த்தி இருப்பதாக இந்தியா தெரிவித்திருக்கின்றது. முற்றிலுமாக தீவிரவாதத்தை வேறறுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அடிப்படையிலேயே இந்தியா தன்னுடைய தாக்குதலை நடத்தி வருவதாக மத்திய அரசு தெரிவித்திருக்கின்றது. இந்த இந்த இந்தியாவுடைய இந்த தாக்குதலுக்கு குறிப்பாக தீவிரவாதத்தை முற்றிலுமாக வேறறுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலும் இந்தியா தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலும் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த தாக்குதலுக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் தொடர்ந்து ஆதரவு ஆதரவு குவிந்த வண்ணம் தான் இருக்கின்றது. இந்தியாவை இந்தியாவிற்கு ஆதரவு குவிந்த வண்ணம் தான் இருக்கின்றது. அதே சமயத்தில் போர் இது போன்ற போர் பதட்டமான ஒரு சூழல் என்பது போர் போர் என்பது ஒரு தீர்வாகாது. எனவே அமைதி நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பதையும் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்தியா அதில் உறுதியாக இருப்பதாகவும் இந்திய அரசு தரப்பில் தெரிவித்திருக்கின்றது. இந்தியா இது போன்ற ஒரு தாக்குதலை விரும்பவில்லை என்பதனையும் இந்தியா தெளிவுபடுத்தி இருக்கின்றது. ஆனால் பாகிஸ்தான் அவ்வாறு செயல்படுவதன் காரணமாக இந்தியா அதனை முறியடிக்க வேண்டும், அதற்கு அதனை தடுத்து நிறுத்த வேண்டும், அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டுகின்ற ஒரு சூழலின் காரணமாகவே இந்தியா இது போன்ற ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சோ இப்படி இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது தொடர்ந்து இந்த வட மாநிலங்கள் முழுவதிலுமே கிட்டத்தட்ட நாம் பார்த்தது போல ஜம்மு காஷ்மீர் மட்டுமல்லாமல் பஞ்சாப், அதுபோல ராஜஸ்தான், இமாச்சல பிரதேசம், இமாச்சல பிரதேசத்தில் கூட சற்று முன்னர் தர்மசாலாவில் அங்கு மின்சாரம் தடை செய்யப்பட்டு ஐபிஎல் போட்டி நிறுத்தப்பட்டதாகவும் தகவலானது வெளியாகி இருக்கின்றது. ஸோ இது போன்ற பல்வேறு நடவடிக்கைகளும் தற்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் மக்கள் பாதுகாப்பாக மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் அறிவு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அங்கு அங்கு இருக்கக்கூடிய பகுதி அந்த இது போன்ற போர் சூழலை எதிர்கொள்ளக்கூடிய பகுதிகளிலிருந்து மக்கள் வெளியேறுமாறு கேட்டுக்கொண்டு.
ஆண்டன், தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்கள். இது குறித்து நாம் மீண்டும் பேசலாம்.